இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
கழுகு மரம் ஏறிய இளசுகள், அசந்து பார்த்த பக்தர்கள், அந்தரத்தில் பக்தி தரிசனம், களைகட்டிய முத்தாலம்மன் திருவிழா. இது திண்டுக்கல் பாரம்பரியம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே அமைந்துள்ளது புதுப்பட்டி. இப்பகுதியில் உள்ளது பிரசித்தி பெற்ற முத்தாலம்மன் கோவில். இத்திருக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். அந்த வகையில் இந்த ஆண்டு திருவிழா கடந்த மார்ச் இருபதாம் தேதி தொடங்கியது. முதல் நிகழ்வாக உற்சவ விழா நடந்தது. இந்த நிகழ்வில் காலையில் கரந்தமலை பெரிய அருவி செங்கலனிக்கு பக்தர்கள் தீர்த்தம் எடுத்துச் சென்றனர். அதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதையடுத்து கடந்த மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முத்தாலம்மனுக்கு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு காப்பு கட்டும் நிகழ்ச்சியை வெகு விமர்சையாக நடத்தினர். விழாவில் மங்கள வாத்தியங்கள் இசைக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து மறுநாள் காலையில் பக்தர்கள் காப்பு கட்டி விரதம் தொடங்கினர். இதனிடையே முத்தாலம்மன் கோவில் திருவிழாவையொட்டி வெளியூரில் வசிக்கும் வேலை பார்க்கும் கிராமத்து வாசிகள் முன்கூட்டியே தங்களது சொந்த ஊரான புதுப்பட்டி வந்துவிட்டனர். இதனால் கிராமமே விழாக்கோலம் பூண்டிருந்தது. இந்த நிலையில் திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக கடந்த இருபத்தி ஆறாம் தேதி முகூர்த்த கால் ஊன்றுதல் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முத்தாலம்மன் கோவில் திருவிழாவின் சிறப்பு நிகழ்ச்சியான மூன்றாம் நாள் சட்டம் போடுதல் நிகழ்ச்சி கடந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி அம்மனுக்கு நடைபெற்றது. இதையடுத்து முத்தாலம்மன் கோவில் திருவிழாவின் அனைவரும் எதிர்பார்த்து காத்திருந்த நிகழ்ச்சியான கழுமரம் ஏறும் நிகழ்ச்சி கடந்த ஏப்ரல் நான்காம் தேதி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் கிராம இளைஞர்கள் போட்டி போட்டு நாற்பது அடி உயரமுள்ள வழுக்கு மரத்தில் ஏற முயற்சி செய்தனர். அவர்களை திருவிழா காண வந்த ஊர் மக்கள் ஜோராக கைத்தட்டி உற்சாகப்படுத்தினர். உச்சி வெயிலில் பக்தி உணர்வுடன் கழுகு மரம் ஏறத் தொடங்கிய கிராமத்து இளைஞர்கள் இந்த ஆண்டும் வெற்றிகரமாக மரத்தின் உச்சியில் கட்டப்பட்டிருந்த பரிசு பொருளை தொட்டு வெற்றி பெற்றனர். இதையடுத்து திருவிழாவின் இறுதியாக பக்தர்கள் தங்களது வேண்டுதலுக்கு இணங்க கிடா வெட்டி நேர்த்திக்கடன் செலுத்தினர். இந்த முறை இருநூறுக்கும் மேற்பட்ட கிடாவை வெட்டி கோவிலுக்கு நேர்த்திக்கடனாக செலுத்தப்பட்டதாக கோவில் நிர்வாகத்தினர் தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து பக்தர்கள் கிடாய்களை கோவில் பூசாரி முன் வைத்து வெட்டி நேர்த்திக்கடன் செய்த பிறகு தங்கள் வீட்டிற்கு எடுத்துச் சென்றனர். அங்கு வைத்து சமைத்து விருந்தாக முத்தாலம்மனுக்கு படைத்தனர். இதனிடையே பிரசித்தி பெற்ற திருவிழா குறித்து பேசிய பக்தர்கள் சிலர், ஒவ்வொரு ஆண்டும் பிரம்மாண்டமாக கழுமரம் ஏறும் திருவிழா நடைபெறும். இந்த ஆண்டும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. உச்சி வெயிலிலும் இளைஞர்கள் பக்தி உணர்வோடு கழுகு மரம் ஏறியது பார்க்கவே பிரமிப்பாக இருந்தது.
கோவில் நிர்வாகம் திருவிழாவிற்கு தேவையான அனைத்து முன்னேற்பாடுகளையும் சிறப்பாக செய்திருந்தனர். பல பேர் வெளி மாவட்டத்திலிருந்து கழுகு மரம் ஏறும் அரிய நிகழ்வை காண புதுப்பட்டி கோவில் திருவிழாவிற்கு வந்திருந்தனர். அனைவருக்கும் முத்தாலம்மனின் தரிசனம் கிடைத்தது என நடந்து முடிந்த திருவிழா குறித்து நெகிழ்ச்சியாக பேசினர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே புதுப்பட்டி கோவில் திருவிழாவில் கழுமரம் ஏறும் நிகழ்வு இந்த முறையும் சிறப்பாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.